ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்ல கர்த்தர் உதவி செய்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் நாம் சுதந்தரிக்கும் மாதம், the month of inheritance. ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த சுதந்தரிக்கும் மாதம் எவ்வளவு வல்லமை. ஆம், கடந்த ஏழு மாதங்களையும் ஆண்டவர் நமக்கு கடக்கும்படி செய்தார். எட்டாவது மாதத்திலே வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் கவலையோடு வேதனையோடு சஞ்சலத்தோடு இருக்க வேண்டாம். நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். சுதந்தரிக்கும் மாதம். எஸ், ஒவ்வொரு நாளையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆண்டவர், this is my month God has given unto me. ஆண்டவர் எனக்கு கொடுத்த என்னுடைய மாதம், என்னுடைய நாள். ஒவ்வொரு நாளையும் each day just you know claim the victory. ஒவ்வொரு நாளையும் ஜெயத்தை சுதந்திரிங்க. கர்த்தர் நமக்கு அவ்வளோ பெரிய கர்த்தராக இருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, பிள்ளைகள் தகப்பனுடைய சொத்துக்களுக்கு சுதந்திரவாளிகளாக இருக்கிறார்கள். அது பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சட்டம். ஆவிக்குரிய நிலையில நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தால் தானாகவே அவருடைய சொத்துக்களுக்கு நாம் யாராகி விடுவோம்? உரிமை உள்ளவர்களாய், உரியவர்களாய் மாறிவிடுவோம். ஆம், நானும் நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தானே, கர்த்தருடைய சொத்துக்களுக்கு உரியவர்கள் தானே. விசுவாசியங்கள், கிளைம் பண்ணுங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, பூமியும் சர்வ ராஜ்யமும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்குத்தான் உரியதாகும். ஏன்னா கர்த்தர் நம்முடைய தகப்பன். அவர் சொன்னார், ஆம், வானமும் பூமியும் எல்லாம் என்னால் உண்டானது, நான் உங்களுக்காக படைத்தேன். ஆகையினால வானத்தையும் பூமியும் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்கிறார். ஆகையினால கலங்க வேண்டாம். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் சுதந்தரிக்க செய்வார். ஆம், ஆசீர்வாத வாக்குத்தத்தம் ஆம் உங்களுக்கு சொந்தமாகும். தேவ பிள்ளைகளை, உங்களுடைய கண்ணீரெல்லாம் ஆண்டவர் துடைப்பார், தேவைகளை சந்திப்பார். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு தான் இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம். Psalm thirty seven thirty four is the wonderful word of promise for this month. என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
So wait on the Lord and keep his way, and he shall exalt you to inherit the land. When the wicked are cut off, you shall see it என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. This is the wonderful word of promise for this month. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆமாம், ஆண்டவர் எப்படியெல்லாம் ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார், எப்படியெல்லாம் நாம் சுதந்திரிப்போம் அப்படின்னு, what blessings we will inherit, என்ன ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க போகிறோம். முதல்ல பாருங்க, ஈசாக்கு யாக்கோபுக்கு சொல்கிற ஒரு வார்த்தை தான் ஆதியாகமம் இருபத்தி எட்டு நாலு. அது சொல்லுகிறது, தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்திரித்து கொள்ளுவாய். அப்படி சுதந்திரித்து கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளின ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இது ஈசாக்கு யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை வாக்குத்தத்தமாக ஆண்டவர் கொடுக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் ஆறு பதினெட்டை வாசிக்கும் போது, டியூட்ரானமி சிக்ஸ் எயிட்டீன், மோசே இஸ்ரவேல் ஜனத்திற்கு சொன்ன ஒரு ஆசீர்வாதத்தை பற்றி பார்க்கிறோம். எப்படி அவர் ஆசீர்வாதம் சொல்கிறாருன்னா, நீ நன்றாயிருப்பாய், நீ நன்றாயிருக்கிறதற்கும் கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த நல்ல தேசத்தில் நீ பிரவேசித்து அதை சுதந்தரிப்பதற்கும் ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் என்ற அர்த்தத்தில் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. And you shall do what is right and good in the sight of the Lord, that it may be well with you, and that you may go in and possess the good land of which the Lord swore to your fathers என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் பாருங்க, நம்ம நன்றாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு தாங்க ஆண்டவர் நினைக்கிறாரு. ஆண்டவர் அப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நாம் சுதந்திரிக்கும் மாதம் நாம் போய் சுதந்திரிப்போம். ஆமாம், கவலை கவலை கவலைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. வேதனை வேதனை வேதனைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. இப்பொழுது ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், சந்தோஷம் சந்தோஷம், கர்த்தர் எனக்கு கிருபையாய் இறங்கி இருக்கிறார் என்று கிளைம் பண்ணுங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் முப்பது ஐந்து சொல்கிறது, Deuteronomy thirty verse five says, கர்த்தர் சொல்றாரு, உன் பிதாக்கள் சுதந்திரித்திருந்த தேசத்தை நீ சுதந்தரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை என்ன செய்வார்? பெருக பண்ணுவார். ஆகா, என்ன அருமையான வார்த்தை. நன்மை செய்கிறது மாத்திரமல்ல, நம்மை அந்த தேசத்தில் சுதந்திரிக்கும்படி செய்ய சேர்க்கிறார். அதில் நம்மை சேர்த்து பிதாக்களை பார்க்கிலும் நம்ம என்ன செய்வாராமா? பெருக பண்ணுவாராமா. அப்படி ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டு சொல்லுகிறது, First Samuel two eight says, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பார்த்தீர்களா? ஆண்டவர் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் யாருக்கு கொடுக்கிறாரு? எனக்கும் உங்களுக்கும் தான் கொடுக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பது சொல்கிறது, Psalm thirty seven verse nine, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். For evil doers shall be cut off, but those who wait on the Lord, they shall inherit the earth. என் ஆகையினால தேவ பிள்ளைகளே, உங்கள் வேலை ஸ்தலத்தில் நீங்கள் கையிட்டு செய்கிற பிரயாசத்தெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வார்? ஆசீர்வதிச்சு கொடுப்பார். ஏன்னா ஆசீர்வாதத்தை அப்பா வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்படியே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சுதந்திரித்தல் என்றால் விடுதலை என்று தான் அர்த்தம். நீங்கள் விடுதலை அனுபவிப்பீர்கள். இந்த மாதம் முக்கியமாக நம்ம தேசத்திற்கான இண்டிபெண்டன்ஸ் டே வருது, ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னா என்ன? த டே ஆஃப் ஃப்ரீடம். ஆமாம், நமக்கு விடுதலை வாங்கின நாள், சுதந்திரம் வாங்கின நாள். ஆகையினால தேவ பிள்ளைகளை, நீங்கள் ஃப்ரீடமாக ஃபீல் பண்ணுங்க, சுதந்திரமாக ஃபீல் பண்ணுங்க. கர்த்தர் பெரியவர். நீதிமொழிகள் மூணு முப்பத்தஞ்சு சொல்லுது, ப்ராவர்ப்ஸ் த்ரீ தேர்ட்டி ஃபைவ், ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள். பார்த்தீர்களா? ஞானவான்களாக இருந்தால் நீங்கள் கனத்தை சுதந்தரிப்பீர்கள். The wise shall inherit glory என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா அறுபது இருபத்தி ஒன்று சொல்கிறது, உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களாயிருப்பார்கள், என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளாகவும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள். பார்த்தீர்களா? சுதந்தரித்துக் கொள்ளுங்க. வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்கும் மாதம் இதெல்லாம் நீங்க சுதந்தரிக்க வேண்டும் என்று கர்த்தர் உங்களை குறித்து விரும்புகிறார் தேவ பிள்ளைகளே. அதேபோல மத்தேயு ஐந்து ஐந்து கடைசியாக நான் சொல்லி முடிக்க போறேன். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். Blessed are the meek, for they shall inherit the earth என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. சுதந்தரிக்க ஆயத்தமாயிட்டீங்களா? இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளையும் சுதந்தரிப்போமாக. நாம் சென்று கால் மிதித்து சுதந்தரிப்போம். தேசங்களை சுதந்தரிப்போம், ராஜ்யங்களை சுதந்தரிப்போம், இந்த பூமியை சுதந்தரிப்போம். இம்மையிலே நூறு மடங்குன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார், சுதந்தரிப்போம். மறுமையிலே நித்திய ஜீவன் சொல்லியிருக்காரு, சுதந்தரிப்போம். இவைகளெல்லாம் யாருக்கு சொந்தம்? எனக்கும் உங்களுக்கும் சொந்தம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.
எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். கர்த்தர் இன்றைக்கு இந்த செய்தியை ஆசீர்வதித்தார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நல்லவர். அப்பா, இந்த சுதந்திரிக்கும் மாதமாக இந்த எட்டாவது மாதத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நாங்கள் சுதந்திரித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் பரிசுத்த பிதாவே, ஆமென். எல்லாரும் ஆமென் சொல்லுவோம். ஆமென், ஆமென்.
எங்கள் முகவரி: தரிசன தேவசபை ஜெப வீடு, செவன் டி ஒயிட் தெரு, செட்டிப்பாளையம் ரோட், podanur, கோவை இருபத்தி மூன்று, தமிழ்நாடு, தென்னிந்தியா. தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து எட்டு ஏழு இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். Our address: Vision Church of God Prayer House, seven D White Street, Chettipalayam Road, Podanur, Coimbatore six four one zero two three, Tamil Nadu, South India. Mobile number nine four four three one one zero eight zero nine. For more details, contact us through WhatsApp. Our WhatsApp number nine six two nine zero five five eight seven two. உங்கள் ஜெப தேவைகளை info at vision church of god dot com என்ற மின் அஞ்சலுக்கு அனுப்பலாம். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். மேலும் ஃபேஸ்புக், Instagram போன்ற சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடருங்கள் மற்றும் எங்கள் Vision Church of God Prayer House YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் ஊழியங்களை குறித்து நீங்கள் மேலும் அறிய விரும்பினால் W W W dot vision church of god dot com என்ற இணையதளத்தை பாருங்கள். நன்றி. Kindly mail your prayer request to info at vision church of god dot com. Follow us on Facebook and Instagram. Subscribe now to our YouTube channel for messages of hope, encouragement, and inspiration. If you would like to know more about our ministry, log on to w w w dot vision church of god dot com. Thank you and God bless you.